Hi sweetie. அழகான ஒரு பெண் பயப்படும் போது அவ இன்னும் அழகா இருப்பா. அதுக்காகத்தான் அப்படி செஞ்சேன். இங்க வந்த வேலை
பெரிய வீர நாட்டம் இருக்கீங்க. ஒரு அழகி ஒரு அழகனோட அறைக்கு எதுக்கு வருவான்னு தெரியாதா?
தெரியும் தெரியும், ஏதோ தேவைன்னு தான் வருவா. ஆனா அது மனசா உயிரான்னு தெரிஞ்சா தானே.
வாலிப விருந்த நீங்க கொடுத்தீங்கன்னா உயிரை நான் தரேன்.
அழகுல சென்ற ஒரு பெண் உயிரை கொடுத்தாலும் ஆனந்தம் தான், எடுத்தாலும் ஆனந்தம் தான்.
ரொம்ப அட்வான்ஸ் நீங்க.
என் ரூமுக்கு நீ மட்டும் அட்வான்ஸா வரும்போது நான் விரும்புற இந்த விருந்துக்காக அட்வான்ஸா இருக்கிறது தப்புன்னு சொல்றியா?
நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
தெரிஞ்ச வரைக்கும் 10% அழகிதான்னு புரிஞ்சுக்கிட்டேன். மற்ற விஷயங்களை தெரிஞ்சுக்க முயற்சி பண்றேன்.
நான் எதுக்காக வந்தேன்னு தெரியுமா?
என்ன கொல்றதுக்காக? அதான் இந்த அழகை காட்டி.
யாரு?
அதுவும் உன்னாட்டம் ஒரு அழகான பொண்ணாத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். I am sorry darling. இந்த சமயத்துல எலிசபெத் டெய்லரே வந்தாலும் சரி நான் பொருட்படுத்த மாட்டேன். பாரு, யாரா இருந்தாலும் 5 நிமிஷத்துல அனுப்பிச்சிட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் நீ பாத்ரூம்லயே please. I say come on please. Okay darling, just 5 minutes. Neeya? Come on. என்ன
பொம்பளை வாசனை வருது, பேர் பாடியோட இருக்கிற, நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
Lady guest.
அப்படியா? லேடி கெஸ்டா? நான் பார்க்கவே இல்லையே.
ஆமா, 35 22 35.
எதுப்பா வாசனையை பார்த்தா?
சைஸ்? தலைமுறையை பார்த்து சொல்றேன். விக்டோரியா மகாராணியா இருக்கணும், இல்ல அவங்க பேத்தியா இருக்கணும். அம்மா அம்மாடி, 35 22 35. எங்க இல்லையா? அலங்கிற பொருளை அப்படியே வச்சுட்டு பறந்து போயிட்டா.
Oh my God,
She is not God, she is lady getting out ஜன்னல்.
சார்,
எந்தாச்சு?
அந்த நேரத்துல அவன் அறைக்குள்ள யாரோ வந்ததுனால நினைச்சதை நிறைவேற்ற முடியல. சாமர்த்தியமா தப்பிச்சு வெளியில வந்துட்டேன்.
நீ ரெண்டாவது முயற்சியில கூட தோத்து போய் வந்துட்ட. சரி, பொம்பளையானதுனால உனக்கு மூணாவது அவகாசமும் தர்றேன். அவன் இடத்துக்கு போய் அந்த பயலை கொலை செய்ய முடியாதுன்னா நான் சொல்ற இடத்துக்கு அவனை அழைச்சிக்கிட்டு வந்துடணும். அது என் ஸ்பெஷாலிட்டி.
எப்படி?
அத நான் சொல்றேன்.
வாட்ச்மேன், கேட்டை ஓபன் பண்ணு.
சின்னையா, நீங்களா?
ஆமா, அதனாலதான் இன்னைக்கு வந்தேன்.
இன்னைக்கு ஃபேக்டரி லீவுங்க.
ஓபன்.
பெரிய பர்மிஷன்.
யார் யா பெரியய்யா? தற்சமயம் நான் தான் பெரியய்யா. நீ கேட்டை திறக்கலைன்னா உன்ன உன் பெரியய்யா எல்லாரையும் ஸ்மக்லிங் கேஸ்ல மாட்ட வச்சு உள்ள தள்ளிடுவேன். ஓபன்.
வேண்டாங்க வேண்டாங்க, திறக்கிறேங்க திறக்கிறேங்க.
எப்படி detective Muthu?
You're great, I say great.
Proceed. உள்ளவா சுத்தி காட்டுறேன். இது நீட்டு மிளகா, குண்டு மிளகா, நார்த்தங்கா, ஓஹோ மேங்கோ. ராதா, இத மாங்காய்னு சொல்லுவோம். இதை வெட்டி உப்பு மிளகா போட்டா ஊறுகாய் ஆயிடும். பழுக்க வச்சா மாம்பழம். Okay, come on.
North Chemicals factory blast Friday.
பைத்தியக்காரன், நம்ம சொந்த ஊருக்காரன் கையால நீ உயிரை விடாம போயும் போயும் வெளிநாட்டுக்காரன் கையால நடு ரோட்ல இப்படி அக்கிரமமா செத்துட்டியே. கடமைக்காக உனக்கு நான் இந்த இடத்துல என்ன தர முடியும்? ஒருபடி மண்ணை தவிர.
நாம நினைச்சபடி ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஆபரேஷன். அதுக்கு முன்னால நான் சொன்னபடி 1 கோடி ரூபாய்க்கு டைமண்ட்ஸ் பெட்டியில போட்டு என்னுடைய அசிஸ்டன்ட் பர்கிலி தரேன். ஓகே,
போதும். உங்க வார்த்தையை நீங்க காப்பாத்திட்டீங்கன்னா என் வார்த்தையை காப்பாத்துறதா என்னுடைய ஸ்பெஷாலிட்டி.
<laughs>
ஓகே.
Very good. இதைத்தான் இவ்வளவு நேரம் தேடிட்டு இருந்தேன்.
என்ன இது?
நம்ம விஜய் எந்த பக்கம் இருக்கான்னு இது சொல்லும்.
எப்படி?
Just a minute. North. So நம்ம விஜய் நார்த் பக்கம் தான் இருக்கான்.
என்னங்க இந்த இடத்துக்கு அழைச்சிட்டு வந்து நிறுத்திட்டீங்க?
இதை வச்சுக்க.
What happened?
Just wait. பாரும்மா, நான் கொடுத்த மாத்திரையினால் 12 மணி நேரம் மூச்சு விடாம இருக்க முடியும். அதோட இவன் ஆசனம் பண்றவன், இவனுக்கு ஒன்றும் ஏற்படாது. இந்த கம்ப்யூட்டர் இயங்குற வரைக்கும் என் உயிருக்கு ஆபத்தே இல்லை. என் கணக்கு பிரகாரம் இன்னும் 2 நிமிஷத்துல எழுந்திருச்சிருவான். ஓ my God, எங்கேயோ மிஸ்டேக் ஏற்பட்டிருக்கு. இன்னமும் கண் திறக்கலன்னா டார்லிங், பயந்துட்டியா? நத்திங்.